First Line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் நீக்கப்பட்டிருக்கிறார் நேற்று. அது உங்கள் எல்லாமே பேப்பரில் பார்த்துருப்பீங்க, எதில் பார்த்துருப்பீங்க. எதற்காக நீக்கப்பட்டிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவர் ஒரு பெண், அந்த பெண்ணோட வீட்டுக்கு வீட்டில் ஆள் இல்லாதப்ப ஃபோன் பண்ணிட்டு போயிருக்காரு. போகும்போது என்ன அப்படின்னா, இவர் அடிக்கடி அந்த பெண் நிர்வாகிட்ட, அந்த பொண்ணு வந்து தாவேக்கால இருக்கிற பொண்ணு தான், அதுக்கிட்ட வந்து பெரிய போஸ்டிங் வாங்கி தரேன் அப்படின்றது மட்டும் இல்லாமல், அதெல்லாம் அந்த பொண்ணு வேணான்னு சொல்லியிருக்கு. நான் விஜயை பார்க்கறதுக்கு ஏற்பாடு செய்கிறேன், ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கார். இப்படி கொஞ்ச நாளாக பேசிகிட்டே இருந்திருக்காரு. அந்த பொண்ணு வந்து விஜய் மேலே வெறி பிடித்த ஒரு பெண். நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம யாரையும் குற்றம் சொல்லலை, யாரும் எந்த தனிப்பட்ட நபரையும் சொல்லலை. பொதுவாக தாவேக்காவையும் நம்ம அந்த குற்றச்சாட்டு வைக்கல. தாவேக்காவில் இருக்க தற்குறிகள் கொடுத்த பேட்டிகளின் அடிப்படையிலையும் பெண் நிர்வாகிகள் கொடுத்த பேட்டிகளின் அடிப்படையில் தான் நம்ம இந்த விஷயத்தை சொல்கிறோம். ஸோ அப்போ என்னென்னா, அந்த பிள்ளைகிட்ட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் உன்னை விஜயை காட்டுறேன் அப்படின்னு. விஜயை காட்டுறேன்னொன்னே அப்போ இந்த மாவட்ட செயலாளர் என்ன சொல்லியிருக்காரு, நான் விஜயை காட்டுறேன் காட்டுறேன்னா என்னை கூட்டு போங்க கூட்டு போங்க கூட்டு போங்கன்னொடனே, நான் கூட்டு போகிறேன், ஆனால் ஒரு நிபந்தனை இருக்குது, ஒரு நிபந்தனை இருக்குன்னு சொல்லியே ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கான் ரொம்ப நாளாக. இந்த பொண்ணு ரகசியமாக ரூம்குள்ளே போய் பேசுகிறதும் வைக்கிறதும், அதுவும் வந்து ஒரு இஸ்லாமிய பெண், அது பேசுகிற வரைக்குமா இருந்தோடனே ஒரு நாள் என்ன ஆச்சு, இது வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தரும் காதில் விழுந்துருச்சு. அடிக்கடி வந்து இந்த நபரில் பேசுகிறான்னு அந்த பொண்ணு யார்கிட்ட பேசுது அப்படின்றத பார்த்து வச்சுட்டாங்க. பார்த்து வச்ச உடனே அதே மாதிரி அது ஒரு சின்ன வீடு தான், ஒரு ஹால்னால் 10 கேட்டு இருக்கும், ரூம்னா ஒரு 10 கேட்டு இருக்கும், அவ்வளோதான். ஒரு சிறிய ஒரு ஓட்டு வீடு மாதிரி அந்த பொண்ணு வச்சுக்கிற வீடு. ஸோ அது பக்கத்து ரூம்லேயும் காது கேட்கும்ல. இப்போ பேசும்போது இந்த நபர் பேசுகிறான், மாவட்ட செயலாளர் பேசுகிறான் அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாங்க அவங்க வீட்டில் உள்ள ஆண்கள். கண்டுபிடிச்சோன்னே என்னன்னா, ஒரு நாள் வந்து வீட்டில் ஆள் இல்லை வா அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு அழைப்பு கொடுத்துருக்கு. இதுக்கு இவன் வச்ச விஜயை பார்க்கறதுக்கு வைத்த கோரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீ என் கூட தனியாக இருக்கணும், என் கூட இருக்கணும், இருந்தேன்னா நான் உன்னைய விஜயை கூப்பிட்டு போய் காட்டுறேன், ஏன்னா நான் ஒரு மாவட்ட செயலாளர் அப்படின்னோடனே அந்த பிள்ளையும் சரி மாவட்ட செயலாளர் விஜய் போய் பார்த்துட்டு வந்திருக்கான், விஜயோட நின்று ஃபோட்டோ வேறு எடுத்திருக்கான். இது இந்த தற்குறியும் தான் விஜய் மேலே வெறி பிடிச்சி விஜய் என்ன பண்ணாலும் ஓகேன்னு சில தற்குறிகள் இருக்குல்ல. ஸோ அப்படி இருக்கும்போது இது விஜயை பார்த்தா போதும் அப்படின்ற ஒரு மோகத்தில், காம மோகத்தில் என்ன பண்ணியிருக்குன்னா, இவனுக்கு ஓகே சொல்லிடுச்சு. சரி நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, ஆனால் நீ என்னை வந்து விஜய்கிட்ட கூப்பிட்டு போகணும், விஜயை காட்டணும், விஜய் பக்கத்தில் நின்று நான் ஃபோட்டோ எடுக்கணும், விஜயை தொட்டு பார்க்கணும், இப்படிலாம் சொல்லியிருக்கு. இது பூராமே அவங்க வீட்டில் உள்ள சில பேர் காதில் கேட்டுருச்சு. சரின்னு பார்த்தா அதே மாதிரி ஆள் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணியிருக்கான், இந்த மாவட்ட செயலாளர் தன்னுடைய வாகனத்தில் வந்திருக்கான். வந்தவுடனே அந்த முக்கிலேயே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்த இந்த பிள்ளையோட உறவினர்கள் ஃபாலோ பண்ணிட்டு வர்றாங்க. வண்டி தூரத்தில் நிறுத்திட்டு அவன் இந்த வீட்டுக்குள்ளே போகிறான். வீட்டில் ஆள் இல்லை, இந்த பிள்ளை மட்டும் இருக்குது ரூமில். ஸோ இந்த பிள்ளையோட அழைப்பின் பேரில் தான் அவன் போகிறான் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அப்போ அந்த மாவட்ட செயலாளர் போன உடனே நேரம் என்ன ஆகுதுன்னா, உள்ளே போய் அந்த ரூமுக்குள்ளே ஏதோ கசமுசா நடந்திருக்கு. ஃபாலோ ஆரம்பிக்கும் போதே ஃபாலோ பண்ணிட்டு வந்த அவரோட உறவினர்கள் டப்புன்னு மடக்கி பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அவனை வெளியில் வர சொல்லி பஞ்சாயத்து. அந்த வீடியோ தான் வைரல் ஆச்சு. நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. யூடியூப்பில் போய் தவெக நாமக்கல் செக்ரட்டரின்னு அடிச்சிங்கனாலே அந்த வீடியோ வரும். அந்த வீடியோ நம்ம போட வேணாம்னு பார்க்குறேன். ஸோ அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, போட்டு அவனை போட்டு ரவுண்டு கட்டி இது பண்ணி அசிங்கப்படுத்தி அங்கேருந்து துரத்தி விட்ருக்காங்க. சரி, இப்போ இந்த ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கா? இது எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இப்போ வைரலான வீடியோவையும் பலரும் பார்த்துருக்கலாம். ஸோ தாவேக்கால இது மட்டும் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஆயிரக்கணக்கான பெண்கள் ஏமாற்றப்பட்டதாக அங்கேருந்து தகவல் வருது. ஏன்னா நான் விஜயை கூட்டு போய் காட்டுறேன், விஜய் காட்டுறேன், என் கூட தனியாக இருக்கணும், விஜய் காட்டுறேன் தனியாக இருக்கணும். இதில் ஒரு தயாரிப்பாளர், அவர் வந்து ஒரு சிறிய பட தயாரிப்பாளர், எனக்கு தெரிஞ்சவர் தான். அவர் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்கிட்ட சொன்ன ஒரு தகவல் வந்து அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருந்துச்சு. அவர் என்ன சொன்னார்னா, மலேசியாவுக்கு போயிருந்ததாகவும் அங்கே வந்து ஒரு அலுவலக தொடர்பாக பார்க்கும்போது ஒரு பெண் வந்து இவர் ஒரு தயாரிப்பாளர்னால இவர் அப்ரோச் பண்ணி நம்பர்லாம் வாங்கி பேசிகிட்டு இருந்திருக்கு. பேசிகிட்டு இருந்தோடனே இவர் மலேசியாவிலேருந்து வந்ததுக்கப்புறமா அவருக்கு தொடர்பு கொண்டு, நான் வந்து இளம்பெண், அதுவும் ஒரு 20 21 வயசு அந்த பொண்ணுக்கு அப்படின்றார் அவர். அந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கு, இவருக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் ப்ரொடியூசர் தானே, ஆனால் இவர் விஜயை பற்றிலாம் சொல்லியிருக்காரு, எல்லாம் அடிச்சு விட்றது தானே, பீலா விட்றது தானே. ஏன்னா விஜய் இவரே பார்த்துருக்க மாட்டார், அது வேறு. ஸோ அப்போ அடிச்சு விட்டோடனே அந்த பிள்ளை என்ன பண்ணியிருக்கு, என்னை விஜயை மட்டும் நீங்கள் கூட்டு போய் காட்டிட்டீங்கன்னா ஒரு நாள் நைட்டு உங்களோட நான் தங்குறேன், கடைசி ஆஃபர் கொடுத்துருக்கு. அவர்கிட்ட பேசிகிட்டே இருந்திருக்கு, நீங்கள் நான் எப்போ வர்றதுக்கு இந்தியாவுக்கு, எப்போ நீங்கள் கூட்டு போய் காட்டுறீங்க, இந்த கூட்டத்துக்கு வரும்போது காட்ட முடியுமா, சென்னையில் இங்கே போகிறாரு, திருச்சிக்கு அங்கே போகிறாரு, அப்போ காட்ட முடியுமா, எப்போ நீங்கள் என்னை வந்து விஜயை அதோட நோக்கம் என்னவா இருந்திருக்கு அப்படின்னா, விஜயை நம்ம பக்கத்து அது ஒரு தற்குறி தானே. அந்த தற்குறி என்ன நினச்சின்னா, விஜயை காமிச்சிட்டா நம்ம ஏதாவது ஒரு பில்டப் பண்ணினா அந்த பொண்ணு சூப்பராக இருக்கும், ஆள் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். நமக்கு தெரியாது இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம எப்படியும் விஜயை மயக்கி அவர் நம்பரை வாங்கிடலாம் அப்படின்ற நோக்கத்தோடு நீங்கள் என்னை விஜய் கிட்ட கொண்டு போய் விட்டிங்கன்னா போதும், அதுக்கு மட்டும் நீங்கள் உத்தரவாதம் கொடுத்தீங்கன்னா உங்களோட நான் வந்து நைட்டு தங்குறேன் அப்படின்ற அளவு கடைசியாக சொல்லியிருக்கு. சொன்ன உடனே இவர் ஷாக் ஆகி போய், அது வயசு 20, இவருக்கு வயசு 40. ஸோ என்னடா இவ்வளோ வெறி பிடிச்சி இவ்வளோ கேவலமாக போயிட்டுருக்கு இந்த சமூகம். ஒரு அரசியல் கட்சி தலைவரை பார்க்க வேண்டும் என்றால் அந்த கொள்கையை பிடித்தா, அந்த அவருடைய பேச்சு பிடித்தா, அவருடைய நடவடிக்கைகள் பிடித்தா, கடந்த காலத்தில் அவர் செய்த செயல்கள் பிடித்தா வந்து அவர் மீது ஈடுபாடு வைக்கிறதுன்றது ஒரு காலமாக இருந்தது. ஆனால் படு கேவலமாக விஜய்கிட்ட படுக்கணும், அதுக்கு அது நீ விஜய்கிட்ட என்னை கூட்டு போய் விட்டேன்னா அதுக்கு முன்னாடியே நான் உன்கிட்ட படுக்கிறேன்ற அளவுக்கு ஒரு பெண் வந்து சொல்கிறது பார்த்தோன்னா அவர் அதிர்ச்சி அடைஞ்சு போய் என்கிட்ட சொன்னார். நமக்கே அது ஷாக்கிங்காக தான் இருந்தது, இப்படியா இருக்காங்க, இப்படிலாம் இருக்காங்களா அப்படின்னு. இப்படி இருக்காங்க, இது எனக்கே ஏற்பட்ட அனுபவம்னு சொல்லி அவர் சொன்னார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த சம்பவம் நடக்கும்போது இப்போ இந்த மாவட்ட செயலாளர் வந்து இதே டைலாக்கை தான் அந்த பிள்ளை கேட்டிருக்கு, விஜயை நான் பார்க்கணும், நீ கூட்டு போனேன்னா அவங்க கூட இருக்கேன் அப்படின்ற மாதிரி இங்கே உள்ளவர்களும் பலரும் கொடுக்குறது தெரியுது. ஸோ இப்போ இது உண்மையாக பொய்யா ஆளாளுக்கு அடிச்சு விட்றாங்களா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த தற்குறிகள் கொடுக்குற பேட்டியை வச்சே தெரியும். ஒரு தற்குறி போன வாரம் சொல்லிச்சு பாருங்கள், விஜய்க்கு மட்டும் ஓட்டு போடலன்னா எங்கள் குடும்பத்தில் 9 பேர் இருக்காங்க, எல்லாத்தையும் விஷம் வச்சு கொண்டு விடுவேன், ஆஹான்னு சிரிச்சு பாருங்கள். ஸோ இப்படி கேடுகட்ட கேவலமான அறிவிலிகள், அறிவுகட்ட ஜென்மங்கள், தற்குறிகள் இருக்கும்போது இப்போ இது வந்து நடக்கிறதுக்கு என்ன அது இருக்குது? இன்னொரு இதில் விஜய் நான் என் வீட்டுக்காரரை விட விஜயை ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் வந்து ஆதாரங்கள், ஆவணங்கள்.
ஒன்று ஒரு லூஸ் சொல்லுச்சுல, எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும், எங்கள் வீட்டுக்காரரை விட எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, அப்போ வீட்டுக்காரரை விட விஜய் அப்போ என்னன்னு நீங்கள் புரிஞ்சுங்க, நான் என் வாயினால் சொல்ல வேண்டாம். ஸோ இப்படி பப்ளிக்கில் பொது வெளியில் இன்னொரு தற்குறி பார்த்தீங்கன்னா, அக்கா தங்கச்சி 2 பேரும் வந்திருந்தது. இது வைரலாக கடந்த மீட்டிங்கில் போயிட்டு இருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் தங்கச்சி மாசமாக இருக்கா, ஏன்னா இப்போ தான் கன்ஃபார்ம் ஆகி 5 நாள் ஆச்சு, வெளியே கூட்டு போகக்கூடாதுன்னாங்க. ஆனால் அவள் வந்து வந்தா பாருங்க, வந்துட்டா, வந்து விஜய் பக்கத்தில் போய் காரில் போய் பார்த்துட்டா, கையை காய்ச்சி கையை பிடிக்க வரைக்கும் போயிட்டா அப்படின்னு சொல்லி இதை பெருமையாக, அதாவது அவர் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அவளை கூட்டு போய் விஜயை பார்க்க வச்சு, ஏன்னா அவள் கற்பம் கலைஞ்சு போச்சுன்னா யார் இதுக்கு இது அவன் குடும்பத்து தான் பிரச்சனை. ஆனால் அவள் போய் அந்த விஜயை வந்து வண்டி வரைக்கும் நெருங்கி போயிட்டா, யாரா அந்த சிகப்பு சுடிதாருன்னு கேட்டாங்களா மைக்கில். அந்த அளவுக்கு என்னென்னா இந்த கேவலத்தை பெருமையாக நினைக்கக்கூடிய இந்த பெண்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்குது, அந்த வயசு பிள்ளைங்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அப்படிங்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இப்படி ஒரு கேடுகட்ட ஒரு சமூகம் ஒரு கட்சி பின்னாடி போயிட்டுருக்கு. அந்த கட்சி என்ன செய்ய போகுது, அந்த நபர் என்ன செய்ய போகிறான்னு தெரில. இப்போ அதில் சேர்றவன் பூராமே மொல்ல மாதிரி முடிச்ச விக்கியாக தான் போய் புதுசு புதுசாக அந்த கட்சியில் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரையும் நம்ம முளை மாதிரி முடிச்ச வைக்கணும்னு சொல்ல முடியாது. பகுதி பேரை தற்குறின்னு சொல்லலாம். பகுதி பேரில் சிலர் வந்து ஆட்டையை போடுற கும்பல் வந்து நேராக போய் விஜய் முன்னிலையில் இணைஞ்சிக்கிட்டு இருக்குது. விஜய் கடந்த காலத்தை பற்றி அவர்களுடைய கடந்த காலம் பற்றி தெரியாமல் சேர்த்துக்கிட்டு இருக்காப்புல. ஸோ இதோட விளைவுகள்லாம் என்ன, யாரை பாதிக்கும்னா தமிழ்நாட்டு மக்களுடைய சிந்திக்கக்கூடிய படிப்பறிவுள்ள மக்கள் இருக்காங்களே, இவர்களை தான் இது பாதிக்க போகுது. அமைதியாக வீட்டில் இருக்கிறவர்கள் தான் இதை பாதிக்க போகுது. இந்த தற்கொலைகள் வந்து விஜய் மேலே பாய்வது யாருக்கு ஆபத்துனா தமிழ்நாட்டிற்கு ஆபத்து, தமிழக மக்களுக்கு ஆபத்து, தமிழக அரசியலுக்கு ஆபத்து அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு. இதில் வந்து நமக்கு வரக்கூடிய தகவல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் விஜயை பார்க்கணும், விஜயை பார்க்கணுன்னா கரெக்டாக டாப் பண்ணிங்கன்னா இந்த பிள்ளைங்களை என்ன வேணாலும் பண்ணலான்ற மாதிரியான ஒரு கேடுகட்ட அதிர்ச்சிகரமான ஒரு நிலை வந்து தமிழகத்தில் பரப்பிக்கிட்டு இருக்குது அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா மிக அதிர்ச்சிகரமாக இருக்குது. இது எதில் போய் முடியும்னே தெரில. இப்போ விஜயை பார்க்கணுன்னா பார்க்கணும், என்ன பார்த்து என்ன பண்ண போகிற அடுத்து அப்படின்னா அதுதான். அதற்கு விஜயை கூட்டு போய் காட்டுறதுக்கு இவங்க அடைய போட்டு இவங்க முடிச்சிடறாங்க காரியத்தை. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஸோ இது எதில் போய் முடிய போகுது? இந்த 2026 தேர்தல் தமிழகத்திற்கு ஒரு கேடு காலம்ன்ற மாதிரி தான் தோணுது. ஸோ அடுத்தடுத்து என்ன கொடுமையெல்லாம் இந்த தமிழ்நாட்டில் நம்ம பார்க்க போகிறோம், அரசியல் என்னென்ன இதெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரியல. ஸோ விரைவில் நிறைய இந்த மாதிரியான டுபாக்கூர் வேலையெல்லாம் நடக்கும். ஸோ என்ன நடக்க போகுது நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.